வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு விலாகு. ஸோ இன்றைக்கி என் காலேஜில் வந்து culturals. நான் என்ன காலேஜில் படிக்கிறேன்னு இப்போ சொல்கிறேன். நான் படிக்கிற காலேஜ் வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி, நம்ம பல்லாவரத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே 1 culturals ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டே 1 பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். இந்த மாதிரி ரேம்ப் வாக்கு, அப்புறம் இந்த மிமிக்ரி அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். மேஜிக் ஷோலாம் நேற்று போட்டாங்க. ஆனால் செட்டை வந்து சும்மா சொல்ல மாட்டேன், செட்டு வந்து பக்காவாக இருந்துச்சு. இந்த மேலே லைட்டு எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இந்த பிரேக் டான்ஸரு ராட்டினம்லாம் போட்டிருந்தாங்க. பார்த்தா திருவிழா மாதிரியே நானே நினச்சிக்கிட்டேன், culturals மாதிரியே எனக்கு தெரில. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டால் அப்படியே பார்க்க வந்தாச்சு. அவ்வளோ கடை போட்டிருந்தாங்க. சொல்லப்போனால் ஒரு 60லேருந்து 65 கடை வரைக்கும் இருந்துச்சு. ஸ்டால் போட்டிருந்தாங்க, எல்லாமே இருந்துச்சு இங்கே. பட் ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஏன்னா காசு இல்லை, அதனால் எதுவுமே வாங்கலை. இங்கே வந்து இந்த சுகர் கேன் ஜூஸ்லேருந்து பஜ்ஜி, பிரியாணி எல்லாமே இருக்குது. இன்னும் 2 நாள் இருக்குது கைஸ். ஸோ மறக்காமல் நீங்களும் வேணால் வந்து பார்க்கலாம். எந்த காலேஜ்லேருந்து வேணால் வந்து பார்க்கலாம் கைஸ். ரேட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஸ்டாலில் போட்டிருக்க கடையில் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, பட்டு அவ்வளோ அதிகமாகலாம் இல்லை. இப்போ பிரியாணி வெளில 159 ஒரு 90 அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். நம்ம காலேஜில் 2 நாள், லாஸ்ட்டு 2 நாள் தான் எப்பயுமே தரமாக இருக்கும். ஏன்னா வந்து அப்போ தான் இந்த டான்ஸு டிஜேலாம் போடுவாங்க. ஃபஸ்ட்டு டே வந்து எப்பயுமே கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த ராட்டினம் எல்லாம் சுற்றிட்டு இருக்குதா, எதுக்கு இதை போட்டானே தெரில, போட்டு ஓடாமல் அப்படியே நிற்கிது. இந்த சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நல்லா ஓடுது. அந்த பாருங்க அங்கே சுத்தமாக யாருமே இல்லை. அதே இந்த சைடு இதில் பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. இங்கே வந்து வாடகை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3 நாளைக்கு 15,000 ரூபாய். அதுக்கு கிட்டத்தட்ட அது ஒரு நாள் எடுப்பாங்களான்னு எனக்கு தெரில. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் பார்க்குறேன், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து இன்னொரு பக்கம் போட்டிருந்தாங்க ஸ்டால். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடையே இல்லை. இந்த ஒரே ஒரு கடை, ஒரு 2 கடை தான் இருந்தது. மற்றபடி இந்த பைக்கு சேல் பண்ணுறது, இந்த ஸ்கூட்டி அந்த மாதிரி இது போட்டு வச்சுருந்தானுங்க. எதுக்காகலாம் போட்டானே தெரில. காலேஜில் அதெல்லாம் போட்டால் கண்டிப்பாக ஓடாது, ஓடாதுன்னு தெரிஞ்சு போட்டிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்கள். இங்கே நம்ம ஒரு அண்ணனை பாருங்கள், இப்போ நம்ம சும்மா தான் போயிட்டுருப்போம், டக்குன்னு கேமரா அவர் பக்கம் திருப்பினோன்னா பாருங்கள், டப்பு டப்புன்னு அடிப்பார் பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ் கிண்டுவார் தரமாக. So bye bye guys. And இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.